அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹுவினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய இங்கு குழும்பி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நம் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய கருணை நிலவட்டுமாக. இந்த மண்ணறைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைவர் மீதும் அல்லாஹுடைய கருணையும் மன்னிப்பும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, நாம எல்லோரும் வந்து நிற்கிற இந்த இடம் இதே போல் ஒரு நாள் என்னுடைய உங்களுடைய ஜனாசாவை கொண்டு வந்து அடக்கம் செய்யப்படுகிற ஒரு இடம். ஆனால் உண்மையிலேயே சமீப நாட்களாக நிறைய நிறைய மரணங்களையும் நிறைய மண்ணறைகளில் உபதேசிக்கிற ஒரு நிலையுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் உண்மையிலேயே நாம் எங்கே நிற்கிறோம், இது எந்த இடம் என்பதை கண்டிப்பாக நானும் நீங்களும் உணர்ந்த மக்களாக ஒரு நொடி இங்கே நிற்க வேண்டும். இது சாதாரணமான ஒரு இடம் அல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் என்கிற அந்த நிலையை வைத்துத்தான் இந்த உலகத்திலே படைத்திருக்கிறான். அறுபத்தி ஏழாவது அத்தியாயத்துடைய இரண்டாவது வசனம், அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத் லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் ஏன் தந்தோம் தெரியுமா? இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்தவர்களாக, ஈமானுடையவர்களாக, இறை நேசர்களாக வாழ்றீர்களா என்று பார்க்கத்தான். அப்படிப்பட்ட இந்த மரணத்துடைய மண்ணறையுடைய இந்த இடத்திலே வந்து நிற்கும் போது கூட யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உண்மையிலே கவலையோடு தான் எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து நான் சொல்லுகிறேன். நாம் எல்லாம் சாதாரணமான இடத்திலே வந்து இங்கே நிற்கவில்லை. இது இது ஒரு கபர் மண்ணறை. அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அகிலத்தின் அருட்கொடை சஹாபாக்கள், எந்த சஹாபாக்களை அல்லாஹ் உலகத்திலே வாழும்போது சொர்க்கத்தின் சொந்தங்கள் என்று அறிவித்தானோ அந்த சஹாபாக்கள் கூட மண்ணறைக்குள் வரும்போதே அழுதவர்களாகத்தான் வருவார்கள். பெருமானார் சொன்னார்கள், அப்படி உங்களுக்கு அழுகை வரவில்லையா? அழுத முகத்தோடையாவது உள்ளே வாருங்கள். அல்லாஹுடைய தூதர் இன்னொரு முறை சொன்னார்கள், கபரிலே நடக்கப்படுகிற நிகழ்த்தப்படுகிற அதாவை, வேதனையை, தண்டனையை நபியாகிய நான் உணர்ந்த அளவிற்கு நீங்கள் உணர்ந்தால் உங்கள் இறந்து போனவர்களை யாரும் உள்ளே வந்து அடக்கம் கூட செய்ய மாட்டீர்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே தான் இங்கே நிற்கிறோம். ஆனா உள்ளே வரும்போது நாம் போன் பார்க்கிறோம், அல்லது பல நபர்கள்ட்ட பேசிக்கொண்டு வருகிறோம், நலம் விசாரித்துக் கொண்டு வருகிறோம். தவறுன்னு சொல்ல வரல. ஆனால் உள்ளே வரும்போது நம்மில எத்தனை பேர் மண்ணறை வாசிகளுக்காக ஓத வேண்டிய துவாவை ஓதி உள்ளே வந்து நிற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், நஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா, இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், அன்தும் சலஃபூனா வ நஹ்னு ஹலஃபூனா.
ஓ மன்னரை வாசிகளே, அல்லாஹுடைய அருளும் சாந்தியும் உங்கள் மீது நிலவட்டுமாக. நீங்கள் புந்த நீங்கள் முந்தி விட்டீர்கள், நாங்கள் பிந்தி வந்து கொண்டே இருக்கிறோம். உங்களுக்கும் எங்களுக்கும் நலவை கேட்கிறோம் என்கிற ஒரு சொட்டு கண்ணீரை நானும் நீங்களும் இந்த இடத்திலே வடித்து அல்லாஹுடைய அருளை வேண்டி இந்த மன்னரை வாசிகளுக்காக இங்கே பிரார்த்தித்து நிற்கிறோமா என்று யோசித்து பாருங்கள். நம்முடைய முகங்களிலே சிரிப்பு இந்த மண்ணறைக்குள் வரும்போது வருகிறது என்றால் எத்தனை ஜனாசாவிலே கலந்து கொண்டால் நம்முடைய உள்ளங்கள் உருகாத அன்பானவர்களே. நம்முடைய குடும்ப உறவுகளுடைய ஜனாசாவுக்கு வரும்போதுதான் உருக்கமா கவலையா? இல்லை. மண்ணறைக்குள் வரும்போதே நம்முடைய உள்ளங்கள் உழுக்க வேண்டும், கண்களிலே கண்ணீர் மழை பொழிய வேண்டும். அதனாலே தான் பெருமானார் சொன்னார்கள், மண்ணறைகளை நீங்கள் ஜியாரத்து செய்யுங்கள், துதக்கிருள் ஆஹிரா, அது உங்களுக்கு மறுமையை ஞாபகப்படுத்தும். நாமெல்லாம் யாரையோ அடக்கம் செய்வதற்காகத்தான் மண்ணறைக்குள் வருகிறோம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அல்ல. எப்போதுமே என்ன செய்வாங்க, குறிப்பாக தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு மண்ணறைக்குள் வருவார்கள். சில மையவாடியிலே அமர்ந்து விட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுத வரலாறுகள் எல்லாம் உண்டு. ஆனால் இன்றைக்கு நம்முடைய நெருக்கமான, நம்மை விட குறைந்த வயதுடைய, நமக்கு சக வயதிலே இருக்கக்கூடிய எத்தனை ஜனாசாக்களை பார்க்கிறோம். நம் கையால் பலர்களை கழுவி குளிப்பாட்டுகிறோம். அவர்களுடைய இறுதி முகத்தை பார்த்து விட்டீர்களா என்று கேட்கிற அந்த நொடிகளை எல்லாம் காண்கிறோம். அதே மாதிரியான ஒரு நொடி எனக்கும் வருமே, உங்களுக்கும் வருமே, இந்த உலகம் விடை கொடுத்து அனுப்பக்கூடிய அந்த காலம் வருமே என்பதை நினைக்கும் போது உண்மையில் நம்முடைய உள்ளம் பதறத்தான் செய்கிறது. அப்படிப்பட்ட இந்த மையவாடியிலே மண்ணறையிலே நிற்கிற நேரம், ஒரு சிறிய வயதுடைய அல்லது நமக்கு தெரிந்த தெரியாதுடைய மரணங்களை கேட்கும் போது, ஆஹா, என்னுடைய வாழ்க்கை என்ன, என்னுடைய மரணம் நிகழும் போது அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டுமே என்கிற அந்த பயம், அந்த கவலை இந்த சபையில எனக்கும் உங்களுக்கும் வந்தால் அல்லாஹ் நம்மை நேசித்து விட்டான். அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது சமீப நாட்களாக சில மரணங்கள் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. கொன் ஃபித் துன்யா கன்னக கரீப், உலகத்திலே ஒரு வழிபோக்கனை போல நீங்கள் வாழுங்கள். பெருமானார் சொன்ன இந்த வார்த்தையை காலை மாலை நானும் நீங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். நீங்கள் காலை பொழுதை அடைந்தால் ஃபலா தன்தலிரில் மசா, மாலை எதிர்பார்த்து விடாதீர்கள். மாலை அடைந்து விட்டால் காலை எதிர்பார்த்து விடாதீர்கள். இந்த உலகம் வாழ்க்கை எப்போது வேண்டுமானால் உங்களை விடை கொடுத்து அனுப்பும். இதோ நாங்கள் இங்கே நாம் நிற்கிறோமே, நம்முடைய நண்பர்கள், உறவுகள், சக வயதுடைய மக்களுடைய ஜனாசாவை பார்த்து தானே இங்கே நிற்கிறோம். என்னையும் ஒரு நாள் கழுவி குளிப்பாட்டுவார்களே, என்னுடைய மவுத்து செய்தியை என்னுடைய போனிலேயே ஷேர் பண்ணுவாங்க. ஒரு வாரம் ஒரு மாதம் அழுவார்கள், அப்படியே அவங்க வாழ்க்கை நகர்ந்து விடும். ஆக இந்த மரணம், இந்த மண்ணறையினுடைய வாழ்க்கை தானே நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. அதற்காக நானும் நீங்களும் தயாரான முறையிலே அல்லாஹுடைய நேசத்துக்குட்பட்ட மக்களாக வாழ்ந்து இந்த உலகத்திலே மறையணுமா இல்லையா? உலகம் உலகம் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். அடுத்த கணம் காலை நன்றாக இருக்கிறவர் லொஹருக்கு மவுத். ஒரு சமீபத்திலே ஒரு ஜனாசா, ஒரு பெரிய மௌலவி மவுத்தாகினார். ஹஜ்ஜு முடிஞ்சிட்டு வந்தார் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை லொஹருக்கு ஒரு மாதிரி நெஞ்சு படபடப்பானது. ஒரு அரை மணி நேரத்துல மவுத்தாகிட்டார். இஷாவிற்கு அவருடைய ஜனாசா. காலை அடைந்தவர் அவருக்கு மாலை இல்லையே. அப்படி ஒரு கூட்டத்தை என் வாழ்வில் நான் பார்க்கவில்லை அன்பானவர்களே. அப்படியானால் ஒரு மனிதன் எவ்வளவு லேசாக மரணத்தை எட்டி போய்க்கொண்டே இருக்கிறான். அதனாலே தான் பெருமானார் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லஸ்ஸாத்.
அல் மவுத். உலக ஆசைக்கும் இன்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மௌத்தை நிறைய நிறைய நினைத்து பாருங்கள். எத்தனை மரணங்களை எத்தனை கபரடியிலே வந்து நின்றாலும் எனக்கெல்லாம் மௌத்து வராது, எனக்கு என்ன நோயுமே இல்லையே, எனக்கு எந்த பலகீனமே இல்லை, நாளா ரொம்ப நாள் வாழ்வேன் என்கிற அந்த மெத்தன போக்கிலே நாங்கள் நகர்ந்தோம் என்றால் உயிர் தொண்டை குழி அடையக்கூடிய சக்கராத் எல்லாருக்கும் வரும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அகிலத்தின் அருட்கொடை சக்கராத்துடைய நேரத்திலே இருக்கும்போது கதறினார்களே, உங்களிலே இருவர் அடையக்கூடிய சக்கராத்தை நான் ஒருவன் அடைகிறேன். லா இலாஹா இல்லல்லாஹ் இன்னலில் மௌதி சக்கராத். மௌத்திற்கு சக்கராத்துடைய வேதனை உண்டு. ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்தையும் மலக்கையும் ஒரு சேர பார்க்கிற இடம் அந்த சக்கராத். தாய் அழுவார்கள், தந்தை அழுவார்கள், பிள்ளைகள் அழுவார்கள். இதோ மலக்குல் மௌத் தலைமாட்டிலே வந்து அமர்ந்திருப்பதை அவன் பார்க்கிற அந்த நேரம் எனக்கும் உங்களுக்கும் வருமே என்பதை நினைத்து நினைத்து இந்த உலகத்திலே என்னுடைய உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும். இனி அல்லாஹ்வுடைய அருளை தேடி ஓட வேண்டும். நம் தவறுகளை கண்டிப்பாக சரி செய்து கொண்டு மரணத்திற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய பொருந்திக் கொண்ட அடியானாக இந்த உலகத்திலே மரணிக்க வேண்டும். இந்த உலகத்திலே இளமைகளை இந்த மாதிரி மரணங்களை அடைந்தோம் நாம சீர்படவில்லை என்றால் உயிர் தொண்டைக்குழி அடையும் போது கால ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீம். உலகத்திலே ஆயுளை தந்தான் அல்லாஹ், வசதிகளை தந்தான், அதையெல்லாம் வீணடித்து விட்டு சக்கராத்து வரும்போது கெண்டை கால்கள் பின்னிக்கொண்டு உயிர் தொண்டைக்குழி அடைகிற நேரம், இறைவா ரஹ்மானே கொஞ்ச நேரம் கிடைக்காதா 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 அவன் ஏங்குவான். அந்த சக்கராத் நமக்கு வரும். அந்த நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் அடியான் எனக்காக வாழ்ந்தவன், எனக்காக தவறை விட்டு நீங்கியவன், தனிமையிலும் வெளிப்படையிலும் என்னுடைய அருளுக்காக தன்னை அர்ப்பணித்த இந்த அடியானை இலகுவாக அந்த உயிரை எடுங்க எடுப்பாங்களே, அப்படிப்பட்ட ரூஹாக என்னுடைய உயிர் உங்களுடைய உயிர் இருக்க வேண்டும். அதே போல நாம் எல்லாம் இங்கே நிற்கிற இந்த மன்னரை யோசித்து பாருங்கள். நம்முடைய வீட்டிலே நம்முடைய உலகத்திலே நெருக்கடியான ஒரு இடத்திலே நிற்போமா? ஆனால் இந்த மண்ணறையிலே நான் அமர்த்தப்படுவேன், நீங்கள் அமர்த்தப்படுவீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்துடைய நூறாவது ஆயத்திலே சொல்லுவான், வமின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமின் யுபஅஸூன். மறுமை நாள் வரை இங்கேயே இருக்க போகிறோம். நம்முடைய காலடி சப்தங்கள் காலடி சப்தங்கள் கேட்கிற அளவிலே அந்த ஜனாசாவுக்கு உயிர் கொடுக்கப்படுமே. இதே போல் தோழர்களே நண்பர்களே, என்னுடைய உங்களுடைய ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு என்னுடைய குடும்பம் உறவுகள் கலைந்து போவார்களே, நாம் தனியாக கடத்தப்படுவோமே. இந்த மண்ணறைக்கு வந்து நின்றுமா நம்முடைய உள்ளங்கள் கலங்கவில்லை. இதே போல நான் ஜனாசா பெட்டிக்குள்ளே கஃன் துணிக்குள்ளே அடைக்கப்பட்டு என்னுடைய முகத்திலே மண்ணை வீசிவிட்டு மக்கள் பிரார்த்தித்து களைவார்களே என்கிற பயம் நம்மிலே வரவில்லை என்றால் எப்படி அல்லாஹ் நேசிப்பான்? கபர் என்பது சாதாரணமானதல்ல. கபரிலே வைக்கப்பட்ட ஒவ்வொருவருமே கபருடைய நெருக்கத்துக்கு ஆளாகுவார்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்சாரி தோழர், அவர் யுத்தத்திலே கொல்லப்பட்ட நேரம் பெருமானார் அவர் ஜனாசாவை எடுத்துட்டு போறாங்க. சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தட்டி தட்டி நடந்து ஸ்லோவா போறாங்க.
ஏன் நீங்க ஸ்லோவா நடக்கிறீங்க யார் ரசூலுல்லாஹ்னு கேட்கும் போது, இவருடைய ஜனாசாவிலே கலந்து கொண்ட எழுபதாயிரம் மலக்குகள் முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க, அவர்களுக்கு நான் வழிவிட்டேன் என்று பெருமானார் சொன்னார்கள். அவருடைய கபரையே நெருக்கியதை நாங்கள் வரலாறிலே பார்க்கிறோம். அவரை நெருக்கியது பெருமானார் பிரார்த்தனைக்கு பிறகு கபர் அவரை விட்டு விலகியது. பெருமானார் சொன்னார்கள், மண்ணறைக்கு வந்து அல்லாஹ்வுடைய அச்சம் வராத சமூகமா நாங்க? இந்த வார்த்தையை கேளுங்கள். பெருமானார் சொன்னார்கள், கபருடைய நெருக்கத்தை விட்டு ஒருவன் தப்பிப்பவராக இருந்தால் என் சாது தப்பித்திருப்பார். அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்திக்க வேண்டாமா இந்த மண்ணறை வாசிகளுக்காக? இந்த மண்ணறையிலே வந்து நின்று நாம் பிரார்த்திக்கும் போது அந்த ஜனாசாவுக்கு ஒரு இஸ்திஅனாஸ், மன அமைதி அல்லாஹ் தருகிறான். அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு மரணிக்கிற நேரம் தன் மகனுக்கு சொன்ன, மகனே நான் இறந்து விட்டால் ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிடுகிற நேரம் அங்கே நின்று துவா செய்ய, ஓடிடாத. அப்படி சொல்லுங்க உங்க பிள்ளைகள்கிட்ட, உங்க உறவுகள்கிட்ட. அந்த நேரம் அந்த இப்போது மரணித்த இந்த சகோதரி கேள்வி கணக்கு கேட்கப்பட இருக்கிறாங்க. யா அல்லாஹ், அந்த தாய்க்கு நாவு சொல்லட்டலைத்தா, நான்கு கேள்விகளுக்கு உன் இறைவன் யார், உன் மார்க்கம் என்ன, உன் தூதர் என்ன, உன் வேதம் என்ன என்கிற கேள்விக்கு பதில் சொல்லி முழு எழுபதுக்கு எழுபது விசாலத்தையும் புது மாப்பிள்ளையை போல புது மணப்பெண்ணை போல உறங்குகிற அந்த வாய்ப்பை இந்த சகோதரிக்கு தா. இதே மாதிரி நான் இந்த மண்ணறையிலே கடத்தப்படும் போது அந்த வாய்ப்பை எனக்கு தா இறைவா என்று ஒரு சொட்டு கண்ணீரை வடிக்காமல் நானும் நீங்கள் இங்கிருந்து நகர்ந்தால் என்ன பாடம் படித்தோம் அன்பானவர்களே. மண்ணறையிலே மண்ணறையிலே கிடக்கப்படக்கூடிய வேதனை சாதாரணமானதல்ல. ஒரு மலக்கு வருவார், அவருடைய கையில இரும்பு சுத்தி இருக்குமாம், ஓங்கி தலையிலே அடிப்பார்கள், அவர் கண்ணு தெரியாது, காது கேட்காது. அவன் கத்துற கத்தல் எல்லா படைப்புகளுக்கும் மனித ஜின்களை தவிர கேட்கும் என்று பெருமானார் சொன்னார்களே, அந்த அதாவை தாங்கிக் கொள்ள முடியுமா? யோசித்து பாருங்கள். அப்படிப்பட்ட மண்ணறையில நாம் இருக்கிறோம். ஆக நம்மோடு வாழ்ந்த பலர்களுடைய மரணத்தை நினைத்தாலே நாம் என்ன சம்பாதித்து விட்டோம்? அந்த அவகாசம் கேட்டு அழுகிற நிலைதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக நானும் நீங்களும் சில ஜனாசாக்களை கேட்டு இன்னாலில்லா சொல்லிவிட்டு அடக்கத்திலே கலந்துவிட்டு களைவது மட்டுமல்ல, என்ன பாடம் படித்தோம்? அந்த மரண தருவாயிலே மண்ணறையிலே அல்லாஹ்வுடைய உதவி எனக்கும் என் குடும்பத்துக்கும் வேணுமே, அதற்கு தகுதியான வாழ்க்கையை வாழணுமே என்கிற அந்த உறுதியை நானும் நீங்களும் இங்கு ஏற்படுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். மரணித்த இந்த சகோதரி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்கள் உலகத்திலே சில நோயோடு பாதிக்கப்பட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம். அல்லாஹ் அவங்க சந்திச்ச எல்லா நோய்க்கும் அல்லாஹ் நல்ல ஒரு மன்னிப்பையும் அதனால் அவங்க பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து, இமாம் நௌஃபல் அவங்களுடைய மனைவின்னு சொன்னாங்க, உண்மையிலேயே அவர் தொழ வைக்கும் போதும் அடக்கம் செய்யும் போதும் அந்த வடித்த கண்ணீர் தன் மனைவியின் மீது அவர் வைத்திருந்த ஒரு பாசம். உண்மையிலேயே உலகத்தில் நாம் எத்தனையோ உறவுகளை இழக்கலாம், ஆனால் கணவன் மனைவியை இழப்பது, மனைவி கணவனை இழப்பது அது மிகப்பெரிய ஒரு சோதனை என்பானவர்களே. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவை இறந்த நேரம் அல்லாஹுடைய தூதர் அந்த ஆண்டை துக்க ஆண்டாகவே நினைத்தார்கள். எப்போதுமே ஹதீஜா ஹதீஜா ஹதீஜா, ஏன் தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க, எப்போதும் ஹதீஜாவையே சிலாகிக்கிறீங்க, மரணித்த வயதான பெண்மணி தானே.
ஹதீஜாவை என்னால மறக்க முடியாது. மக்கள் எல்லாம் என்னை விரட்டிய நேரம், துரத்திய நேரம் ஹதீஜா எனக்கு எல்லா சப்போர்ட், எல்லா வகையிலையும் அரவணைப்பாக இருந்தார் என்று சொன்னார்கள். அப்படிதான் ஒரு மனைவியினுடைய இழப்பு அன்பானவர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த இமாம் நௌஃபுல் அவர்களுக்கு சிறந்த வாழ்வை தந்து அவருடைய இந்த மனைவி மரணித்த அந்த சகோதரிக்கு இதோ கேள்வி கணக்கு கேட்கப்பட இருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் முழு விசாலத்தையும் ரவுலத்தின் மின் ரியாதில் ஜன்னா சோன பூங்காவாக அவருடைய கபரை அல்லாஹ் அமைத்து இங்கு நிற்கிற எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் நிறைவான அமலையும் அந்த மரணம் சக்கராத்திலே அல்லாஹ்வுடைய பொருந்திக் கொண்ட நல்லடியார்களாக இருந்து என்னுடைய உங்களுடைய கபரிலே வந்து நாங்கள் கடத்தப்படும் போது மறுமை வெற்றிக்கும் மன்னரைக்கும் யா அல்லாஹ் எங்களை தயாரிக்கப்பட்ட தயார் செய்யப்பட்ட நிலையில் உன் மன்னிப்போடு நாங்கள் இங்கே அடக்கம் செய்யப்பட வேண்டும் யா அல்லாஹ். உலகத்திலும் மரணத்திலும் மண்ணறையிலும் மறுமையிலும் உன்னுடைய அதாபை தந்து விடாதே, தந்து விடாதே என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்து இங்கு நாம் களைவோம். இப்போது நாம் கேட்கப்படக்கூடிய துவா அந்த சகோதரிக்கு அந்த பதிலை சொல்லக்கூடிய நாவு சொல்லட்டலை அல்லாஹ் தருவான். ஆக தனிப்பட்ட முறையிலே அந்த சகோதரிய அந்த மகஃபிரத்துக்காக நாம் பிரார்த்தித்து களைவோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய உலக மறுமை வாழ்வை லேசாக்கி நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உலா வரக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.